හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ ඒ පිළිබඳව අද උදෑසන විශේෂඥ වෛද්‍යවරු ඇහැ දැකලා කියලා කිව්වේ තව දවසක් දෙකක්වත් දැඩි සත්කාර ඒකකයේ ප්‍රතිකාර ලැබිය යුතුයි.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை தொடர்பில் விசேட வைத்திய நிபுணர்கள் இன்று காலை அவரை சந்தித்து குறைந்தபட்சம் 1 அல்லது 2 நாட்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற வேண்டும் என்று கூறினார். இப்போது அவர் சிறைச்சாலையில் கைதியாக இல்லாமையால் அவருக்கு முழுமையான சுதந்திரம் உள்ளது.
ඔහු තවදුරටත් කොඳවි නෙමෙයි මේ බන්ධනාගාර එතකොට ඔහුට දැන් නිදහසක් තියෙනවා පූර්ණ ඔහුගේම වෛද්‍යවරයා මුණ ගැහෙන්න.
அவரது சொந்த வைத்தியரை கூட அவருக்கு சந்திக்க இயலுமை உள்ளது. சிறைச்சாலை வைத்தியசாலையின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இலங்கை தேசிய வைத்தியசாலை அவசர சிகிச்சையை மட்டுமே வழங்கியது.
ශ්‍රී ලංකා ජාතික රෝහල කරේ හදිසි ප්‍රතිකාරයක් පමණයි.
இது பெல்லனவால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன்றல்ல.
බන්ධනාගාර රෝහලේ නිර්දේශ යොමු කිරීම මත තමයි, නැතුව මේ වෙන දෙයකින් බෙල්ලනට සංවිධානය කරපු දෙයක් නෙමෙයි.
பில் கிளின்டன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டாலும் டொனால்ட் ட்ரம்ப் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டாலும் வைத்தியசாலையில் இருந்து சிறிய அறிக்கை ஒன்று ஊடகங்களுக்கு வழங்கப்படும்.
බිල් ක්ලින්ටන් රෝහල්ගත වුණත් ඩොනල්ඩ් ට්‍රම්ප් රෝහල්ගත වුණත් ඉස්පිරිතාලෙන් පොඩි වාර්තාවක් මාධ්‍යයට දෙනවා.
இல்லையெனில் அது மக்களை கோபப்படுத்தக்கூடும். இல்லையெனில் ஒரு பயம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பமும் உள்ளது.
නැත්තම් ඒක ජනතාව කුපිත වෙන්න ඉඩ තියෙනවා.
இதற்காக நான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கை எதுவும் இல்லை.
නැත්තම් කලබලයට යන එකක් තියෙනවා. මම ඉදිරිපත් කරපු කිසිම වාර්තාවක් නෑ උසාවියට.
நான் நியமித்த குழு எதுவும் இல்லை. பிரதி பணிப்பாளர் நாயகம் பதவி என்பது ஒருவரால் வழங்கப்பட்டது.
මම පත් කරපු කොමිටුවකුත් නෑ.
அதனை குறும்பட்டி போன்று உள்ள சில ஊடகவியலாளர்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியாது.
නියෝජ්‍ය අධ්‍යක්ෂ ජෙනරාල් කියන තනතුර එක්කෙනා පත් කරා.
கடவுளே, நான் எவ்வித செயற்பாடுகளையும் செய்யவில்லை.
ඒක තේරුම් ගන්න බැරි මේ කුරුම්බැට්ටි වගේ ඉන්න මාධ්‍යවේදීන් මේ මට අදාළ නෑ.
ICU என்றாலும் எதுவென்றாலும் அதனை செய்தவர்களுடன் பேசுங்கள்.
මම කිසිම සංවිධානයක් කරලා නෑ. ICU එකවත් මොකක්වත් ඒකට කරපු අයත් එක්ක මේක කතා කරන.
இதனிடையே ஐக்கிய தேசிய கட்சியின் வடகொழும்பு அமைப்பாளர் பதவியை வகிக்கின்றீர்களா என்ற கேள்விக்கும் டாக்டர் ருக்ஷான் பெல்லன பதிலளித்தார்.
මගේ ෆොටෝ එකක් දානවා මාධ්‍යයට එක්සත් ජාතික පක්ෂ තනතුරක් බාරගත්තා කියලා.
ஐக்கிய தேசிய கட்சியின் பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டார் என எனது நிழல் படத்தினை ஊடகங்களில் பிரசுரிக்கின்றனர்.
සංවිධායක උතුරු කොළඹ කියලා තමයි මාධ්‍ය කියන්නේ.
வடகொழும்பு அமைப்பாளர் என்றே ஊடகங்கள் கூறுகின்றது.
එහෙම උතුරු කොළඹ බාරගත්තා කියලා ඔය අපරාධය ආවම මැතිවරණ කොමසාරිස් මට ලියුමක් එවලා ඉන්ක්වයරි එක කරා.
அதேபோன்று வடகொழும்பினை பொறுப்பேற்றார் என்று கூறுகின்றனர். அந்த சம்பவம் இடம்பெற்ற போது தேர்தல் ஆணையாளர் எனக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி விசாரணை நடத்தினார்.
හරි. ඒ ඉන්ක්වයරි පවා මට චෝදනා නෑ, මම නිදොස්.
சரி, அந்த விசாரணையில் நான் குற்றம் சாட்டப்படவில்லை. நான் நிரபராதி.
එහෙම දෙයක් වෙලා නෑ.
அப்படி எதுவும் நடக்கவில்லை.
අපිට දේශපාලනයක් අවශ්‍ය නෑ.
எங்களுக்கு அரசியல் வேண்டாம்.
අපිට පක්ෂ වැඩක් නෑ.
கட்சிகளை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ආවම අපේ සේවාව ලබා දුන්නා වගේම වෙන කෙනෙක් ආවනම් ඒකට අපි දුන්නේ නැත්තම් මෙතන ගැටලුව තියෙන්නේ.
ரணில் விக்ரமசிங்க வந்தபோது நாங்கள் எங்களால் முடிந்ததை செய்தோம். வேறு யாராவது வந்திருந்தால் நாங்கள் அதை அவருக்கு கொடுத்திருக்க மாட்டோம் என்ற பிரச்சனையே இங்கு உள்ளது.
සහ ඒ ආශ්‍රිත වෙනස් වීම් දැන් ක්‍රමක්‍රමයෙන් පහව යනවා. ඒවට ප්‍රතිකාර කෙරුණ නිසා.
මෙච්චර ලෙඩ රෝග ගොඩක් තියෙනවා කියලා කතා වුණානේ හිටපු ජනාධිපතිතුමාට. එහෙම තියෙද්දිද මේ රටක් පාලනය කරේ?
රටක් පාලනය කරන්න මොලේ තිබ්බාම ඇතිනේ.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்து கருத்து தெரிவித்த தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை பிரதி அமைச்சர் டாக்டர் ஹங்சக விஜயமுனி இன்று கண்டியில் தெரிவித்துள்ளார்.
ඔහුට එහෙම නිවේදන නිකුත් කිරීමට කිසිම අයිතියක් නැහැ.
அவர் அவ்வாறு கருத்து தெரிவிப்பதற்கு எவ்வித உரிமையும் இல்லை.
ඒ කියන්නේ එයාගේ සෙක්ෂන් එකේ නෙවෙයි අර මහත්මයා හිටියේ ඇඩ්මිට් වෙලා.
அது அவருடைய பிரிவு அல்ல. அந்த நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார்.
ජාතික රෝහලේ ඔය කියන පුද්ගලයා කරන්නේ එයාට අයිති නැති ජොබ් එකක් තමයි කරලා තියෙන්නේ.
தேசிய வைத்தியசாலையில் அவருக்கு உரித்தற்ற விடயத்தினை அவர் மேற்கொண்டுள்ளார்.
ඒක අනිවාර්යෙන් පරීක්ෂණයක් කරන්න ඕන.
அது தொடர்பில் கட்டாயம் விசாரணை மேற்கொள்ளப்படும்.
අනිත් එක රෝගියෙක්ගේ තොරතුරු ඔහු කුමන තරාතිරම ඇති කෙනෙක් වුණත් රෝගියාගේ තොරතුරු එම ජනමාධ්‍යයට දීමට කිසිදු අයිතියක් නියෝජ්‍ය අධ්‍යක්ෂකවරයෙකුට නැහැ.
ஒரு நோயாளியின் நிலைமை தொடர்பில் அவர் எவ்வாறான பதவி நிலையில் இருந்தாலும் நோயாளியின் நிலைமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க பிரதி பணிப்பாளருக்கு எவ்வித உரிமையும் இல்லை.
මෙයා ගත්තාම මන් දන්න විදිහට එක්සත් ජාතික පක්ෂයේ හරි සමාජිකයෙක් හරි එහෙම නැත්නම් සංවිධායක කෙනෙක් හරි කියලා ෆොටෝ තිබුණා ඉස්සර.
அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் அல்லது அமைப்பாளர் பதவியில் உள்ளார் என்பதை புகைப்படத்தின் மூலம் அறிந்து கொண்டேன். அவ்வாறெனில் உண்மையில் அவர் உத்தியோகத்தராக செயற்பட முடியாது. ஏனென்றால் அரசியல் அதிகாரமற்ற அதிகாரிகள், அரச உத்தியோகத்தர்கள் அரசியல் கருத்துக்களை தெரிவிக்க முடியும்.
නමුත් එහෙමනම් ඔහුට ඇත්තටම රජයේ නිලධාරියෙක් විදිහට ඉන්නත් බැහැ. මොකද දේශපාලන නිකම් අහිමි නිලධාරීන් රජයේ නිලධාරීන් විදිහට ඉන්න අය සහ ඔවුන්ට නමුත් දේශපාලන අදහසක් ප්‍රකාශ කරන්න පුළුවන්.
அவரின் சில செயற்பாடுகள் உரிய முறையில் இல்லை. அது சட்ட ரீதியானது அல்ல, நெறிமுறைக்கு உட்பட்டதும் அல்ல. விசேடமாக முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலைமை தொடர்பிலான அறிக்கையை வெளியிடுவதற்கு அவருக்கு எவ்வித உரிமையும் இல்லை.
නමුත් මේ සමහර ඔහුගේ ක්‍රියාකලාප එච්චර ගැලපෙන්නේ නැහැ.
அவற்றில் சில தவறான கருத்துக்களும் உள்ளன.
මේ කිසිම හැකියාවක් නැහැ සහ ඒ සමහර ඒවා සාවද්‍ය ප්‍රකාශ.
දැන් ඔබතුමාලගේ අමාත්‍යාංශය සම්බන්ධයෙන් යම් කිසි පියවරක් ගන්න.
நிச்சயமாக ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
අනිවාර්ය විනය පරීක්ෂණයක් තියෙනවා.
இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க இன்று தேசிய வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களான முஜிபுர் ரஹ்மான் மற்றும் டாக்டர் காவிந்த ஜெயவர்தனவும் சென்றிருந்தனர்.
ප්‍රතිකාර කටයුතු ක්‍රියාත්මක වෙන නිසා පුද්ගලිකවම හමු වෙන්න බැරි වුණා.
சிகிச்சை முன்னெடுக்கப்படுகின்றமையால் தனியாக பார்வையிட முடியவில்லை.
නමුත් අපි විශ්වාස කරනවා එතුමාට ඉතාමත්ම හොඳින් මේ ප්‍රතිකාර කටයුතු ක්‍රියාත්මක වෙනවා කියන එක අපි විශ්වාස කරනවා.
இருந்த போதிலும் அவருக்கு முறையாக சிகிச்சை முன்னெடுக்கப்படுவதாக நாங்கள் நம்புகின்றோம்.
මේ නෝට දැන් මේ පුළුල් සංධානයක් ගොඩනැගෙමින් පවතිනවා. මේ පුළුල් සංධානය තුල කොහොමද දැන් ඔබතුමා ඒකේ නායකත්වය ගන්නවද? කොහොමද ඒ පුළුල් නායකත්වය මේ නකොට තියෙන්නේ?
ප්‍රශ්න රැසක් තියෙනවා අපේ රටේ විසඳන්න. මේ එක ප්‍රශ්නයකටවත් උත්තර දෙන්නටවත් ගැටලු වලට විසඳුම් ලබා දෙන්නටවත් මේ රජයට හැකියාවක් නෑ.
நாட்டில் தீர்ப்பதற்கு பல பிரச்சனைகள் உள்ளன. கேள்விகளுக்கு பதிலோ பிரச்சனைகளுக்கு தீர்வோ இந்த அரசாங்கத்தினால் வழங்க முடியாது.
ඇත්ත වශයෙන්ම අපි හැමෝම එකමුතු භාවයක් ඇති කරගන්නේ මේ ප්‍රශ්න වලට විසඳුම් ලබා දෙන්න.
எனவே நாம் உண்மையில் ஒற்றுமையை ஏற்படுத்தினால் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும்.
පුළුල් ප්‍රතිපත්ති රාමුවක් තුළ රටේ ආර්ථික සමාජීය සහ අනෙකුත් විසඳුම් වලට, අනෙකුත් ප්‍රශ්න වලට විසඳුම් ලබා දෙන්නට තමයි අපි එකට එකතු වෙන්නේ.
நாட்டின் பொருளாதாரம் மற்றும் ஏனைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு நாங்கள் ஒன்றிணைகின்றோம். அப்படி இல்லாமல் எந்த அரசியல் நோக்கங்களுக்காகவும் அல்ல.
එහෙම නැතුව මේවා මේ දේශපාලන පටු අරමුණු ඉලක්ක කරගෙන නෙවෙයි.
ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள மற்றும் உபத்தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் ஆகியோர் இன்று கொழும்பில் ஊடக சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்திருந்தனர்.
කළමනාකාරීත්වය කරගෙන තිබෙන්නේම යම්කිසි රටාවකට.
அவரின் வாழ்வினை முகாமைத்துவம் செய்துள்ளார் என நினைக்கின்றேன்.
එතකොට ඒ රටාව සමහරට උදේ පාන්දර ව්‍යායාම කිරීම වෙන්න පුළුවන්.
அதன் பிரகாரம் அதிகாலையில் உடற்பயிற்சி செய்வதாக இருக்கலாம்.
ඊට පස්සේ නියමිත වෙලාවට උදේ ආහාරය ගන්න වෙන්න පුළුවන්.
அதன் பின்னர் உரிய நேரத்தில் காலை உணவினை உட்கொண்டிருக்கலாம்.
දවල් 12 මාර වෙනකම් මේ මල් පාරේ වැඩ කරනවා වෙන්න පුළුවන්.
12:30க்கு ஃப்ளவர் வீதியில் வேலை செய்து கொண்டிருக்க முடியும்.
පැය දෙකක් ආපහු විවේක ගන්නවා වෙන්න පුළුවන්.
2 மணி நேரம் ஓய்வெடுத்திருக்க முடியும்.
නැවත ආපහු 3ට විතර වැඩ පටන් අරන් රෑ 10ට පමණ වැඩ අවසන් කරනවා වෙන්න පුළුවන්.
மீண்டும் 3 மணி அளவில் வேலையை ஆரம்பித்து 10 மணி அளவில் நிறைவு செய்ய முடியும். அந்த முறைமையில் பிரச்சனை ஏற்பட்டது.
එතකොට මේ රටාවට හානි කරා. එතුමාගේ සෞඛ්‍ය තත්ත්වය පිරිහීමට ලක් කළා.
அதனாலேயே அவரின் உடல்நிலைமை மோசமடைந்தது. அதாவது ஒருவரின் வாழ்க்கை முறையில் பாதிப்பை ஏற்படுத்தி ஜனநாயகத்துக்கு தீங்கு விளைவிக்க முடியுமா என பார்க்கின்றனர்.
ඒ කියන්නේ කෙනෙක්ගේ ජීවිත රටාවට කළ හැකි උපරිම හානිය කළා උත්සාහ කරා ප්‍රජාතන්ත්‍රවාදයට හානියක් කරන්න පුළුවන්ද කියලා.
அவரை கைது செய்து அவரின் பரம்பரைக்கு பாட்டிக்கு சொந்தமான 43 ஏக்கர் பரப்பில் உள்ள வெளிக்கடைக்கு அழைத்து சென்றனர்.
එතුමා අත්අඩංගුවට අරගෙන ගියේ එතුමාගේ පරම්පරාවට, එතුමාගේ ඊතලයට අයිති අක්කර 43ක වැලිකඩ භූමිය.
அந்த நிலப்பகுதியின் சொந்தக்காரர் ரணில் விக்ரமசிங்கவின் குடும்ப உறுப்பினர்கள். அது ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமையாகும்.
දැන් මේ භූමියත් අවසානයේ අයිතිකරුවන් වෙන්නේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ඇතුළු ඒ පවුලේ සමාජිකයෝ.
வெலிக்கடை சிறைச்சாலை அமைந்துள்ள நிலத்தின் அனைத்து வரைபடங்களும் அதற்கான பதிவுகளும் என்னிடம் உள்ளன. அதன் பிரதியை ஊடகங்களுக்கு வழங்க முடியும்.
එතකොට ඒකත් දෛවෝපගත අවාසනාවන්ත අවස්ථාවක්.
அவ்வாறான பரம்பரையை சேர்ந்த ஒருவர் அங்கு சென்றமையை மிகவும் மோசமான சம்பவம் என இந்த சந்தர்ப்பத்தில் நினைவூட்டுகின்றேன்.
මම බලාපොරොත්තු වෙනවා වැලිකඩ බන්ධනාගාරයේ පිහිටි ඉඩමේ පත්වීම් සටහන් මගේ ළඟ මේ අවස්ථාවේ මතක් කරන්න තිබෙන්නේ.
උසාවියේදී එතුමාට මේ වගේ අසනීප තත්ත්වයක් තිබුණේ නැද්ද?
நீதிமன்றத்துக்கு செல்லும் போது அவரின் உடல்நிலை மோசமாக காணப்படவில்லையா?
ඔබතුමා චෝදනා කරන්නේ මේ බන්ධනාගාරගත කිරීමත් සමග එතුමාගේ මේ අසනීප තත්ත්වයක් ඇති වුණා.
விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் அவர் சுகவீனமடைந்தார் என்றா குற்றஞ்சாட்டுகின்றீர்கள்?
එතුමා උදේ 9:00ට පමණ එන්න කියලා පැය 4.5ක් 5ක් සටහන් යොදා ගනිමින් එතුමා ආහාර ගන්න රටාවක් තිබෙනවා.
இவ்வாறு நடந்திருக்கும் என நினைக்கின்றேன். அவரை 9:30க்கு வருமாறு கூறிவிட்டு அவரிடம் 4.5-5 மணி நேரம் விடயங்களை வினவியுள்ளனர். அவர் பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு நடைமுறைகள் உள்ளன.
එතුමාගේ ඒ පිළිබඳ ආරක්ෂිත ක්‍රමවේද සහ අනෙකුත් අනුගමනය කරන වැඩ පිළිවෙල තිබෙනවා.
2 மணியளவில் நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்தனர்.
ඊට පස්සේ දෙකට ගෙනාවට පස්සේ අධිකරණ භූමියට පැය 5ක් 6ක් විසිකූඩුවේ රඳවා තබමින් විදුලිය නොමැතිව නැවත රාත්‍රී 10 මාර වනතුරු නැවතත් පැය 12කට ආසන්න කාලයක් ඒ වයසේ කෙනෙකුට එවැනි පීඩනයක් දුන්නාම අදාළ රෝග නිර්මාණය වීම ශාරීරික ස්වභාවයක් කියන එකයි මතක් කරන්න තිබෙන්නේ.
அதன் பின்னர் 5-6 மணித்தியாலங்கள் சாட்சி கூண்டில் வைத்திருந்தனர். மின்தடை காரணமாக இரவு 10:30 வரை அங்கிருந்தார். 12 மணி நேரம் வயதான ஒருவருக்கு அவ்வாறான அழுத்தம் கொடுத்தால் நோய் நிலைமை ஏற்படுவது உடலின் இயல்பான தன்மை. அதனையே நினைவுபடுத்த வேண்டியுள்ளது. அதற்கான காரணங்களை என்னால் கூற முடியாது. விசேட வைத்திய நிபுணர்கள் 6 பேர் கையெழுத்திட்டு அறிக்கை ஒன்றை கொடுத்துள்ளனர்.
විශේෂඥ වෛද්‍යවරු 6 දෙනෙක් අත්සන් තබලා වාර්තාවක් දීලා තිබෙනවා.
අපි දකිනවා පුළුල් සන්ධාන.
கூட்டணி அமைப்பதை நாம் காண்கின்றோம். இதனூடாக புதிய தலைவர் உருவாகுவாரா அல்லது பழையவரா?
දැන් මේකේ අලුත් නායකයෙක් දෙන්නේ නැත්නම් පැරණි?
මම හිතන්නේ
அது தொடர்பில் குழப்பமடைய வேண்டியதில்லை. முதலில் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக ஒன்றிணைய வேண்டியுள்ளது. ஏனைய காரணங்கள் முக்கியமல்ல.
අනික් කාරණා වැදගත් වෙන්නේ නැහැ.
இன்றைய அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை, பிணையில் விடுவிக்கப்பட்டமை பிரதான விடயமாக காணப்பட்டது.
හිටපු ජනාධිපතිතුමාගේ මේක පෞද්ගලික සංචාරයක් විදිහට තමයි එතුමාව අත්අඩංගුවට ගැනීම සිදු කරන්නේ.
முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட விஜயம் ஒன்றை அடிப்படையாக கொண்டே இந்த கைது முன்னெடுக்கப்பட்டது.
හැබැයි දැන් වර්තමාන ජනාධිපතිතුමාටත් එතුමාටත් අනුරාධපුරේ එතුමාගේ අම්මව බලන්න යනවා, ඊට පස්සේ මළගෙවල් වල යනවා, නැත්නම් එතුමාගේ පෞද්ගලික දේවල් වලට යද්දි එහෙම ප්‍රශ්න අම්මව බලන්න යනවා, ඊට පස්සේ මළගෙවල් වල යනවා, නැත්නම් එතුමාගේ පෞද්ගලික දේවල් වලට යද්දි එහෙම ප්‍රශ්න තියෙනවා.
இருப்பினும் தற்போதைய ஜனாதிபதி அனுராதபுரத்தில் உள்ள தனது தாயாரை பார்ப்பதற்கு செல்கின்றார். அதன் பின்னர் மரண வீட்டுக்கு செல்லுகின்றார். இல்லாவிட்டால் அவரது தனிப்பட்ட விடயத்திற்கும் செல்லும் போது அதனை அவ்வாறு எடுத்துக்கொள்ள முடியுமா?
ලංකාව තුල මළගෙදරට යන එකයි ලංකාව තුල යම්කිසි ස්ථානයකට යන එකයි විශේෂයෙන්ම වෙනම ගුවන් යානයක් වෙන් කරලා යන එකයි කිසිසේත්ම සංසන්දනය කරන්න බැහැ.
இலங்கைக்குள் மரண வீடொன்றுக்கு செல்வதற்கும் இலங்கைக்குள் ஏதாவது இடத்திற்கு செல்வதற்கும் விசேடமாக வேறாக விமானம் ஒன்றினை பதிவு செய்து வெளியில் செல்வதனையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது.
ඒක වැරදි.
அது தவறானது.
සාමාන්‍යයෙන් අපේ රටේ රජයේ සේවකයන්ට පවා පෞද්ගලික කටයුතු සඳහා වාහනය පාවිච්චි කරන්න යම් ක්‍රමවේදයකට යටත්ව හැකියාව තියෙනවා.
சாதாரணமாக எமது நாட்டில் அரசு ஊழியர்களும் வாகனங்களை தமது தனிப்பட்ட தேவைகளுக்கு பயன்படுத்த வேண்டுமென்றால் சில முறைமைகளின் கீழ் இயலுமை உள்ளது.
මෙතන ප්‍රශ්නේ තියෙන්නේ පොදු දේපළ අවභාවිතා කිරීම පිළිබඳ ප්‍රශ්නයක්.
இங்கு பொதுமக்களின் சொத்து பிழையாக பயன்படுத்திய பிரச்சனையே உள்ளது. அது தொடர்பிலான முறைப்பாடு உள்ளது.
ඒ පිළිබඳ පැමිණිල්ලක් ලැබුණා.
அந்த முறைப்பாடு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முன்வைக்கப்பட்டது.
ඒ පැමිණිල්ල අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට යොමු කරා.
அது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்தது.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව ඒ පිළිබඳ පරීක්ෂණ කරා.
அந்த விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் பல்வேறு தரப்பினரின் வாக்குமூலம் பெறப்பட்டு நிறைவடைந்ததும் நீதிமன்றத்திற்கு அது சமர்ப்பிக்கப்பட்டது.
පරීක්ෂණ අවසන් වුණාට පස්සේ විවිධ අයගෙන් කටයුතු ලබාගෙන පරීක්ෂණ අවසන් වුණාට පස්සේ උසාවියට ඉදිරිපත් කරා.
அதேபோன்று கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது.
උසාවිය මගින් අත්අඩංගුවට ගැනීම නියෝග දුන්නා.
அதேபோன்று நீதிமன்றமே பிணை வழங்கி முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு தீர்மானித்தது.
ඒ වගේම උසාවිය මගින්ම ඇප දීලා නඩු කටයුතු ඉදිරියට ගෙනියන්න තීන්දුව කරා.
எனவே யாருக்காவது இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவர்கள் பொருத்தமான முறைப்பாட்டினை பதிவு செய்து விசாரணைக்கு பின்னர் நம் நாட்டின் சட்டத்தின் அவற்றை செயற்படுத்த முடியும்.
ඕනෑම කෙනෙකුට එහෙම චෝදනා තියෙනවා නම් ඊට අදාළ පැමිණිල්ලක් යොමු කරලා විභාග කිරීමෙන් අනතුරුව අපේ රටේ නීතියට අනුව ක්‍රියාත්මක කරන්න පුළුවන්.
මාධ්‍ය හමුතියලා කිව්වා, විවිධ තැන්වලදී කිව්වා මේ අත්අඩංගුවට අරන් තියෙන්නේ මහා බැංකුවේ ප්‍රශ්නෙට නෙමෙයි, බටලන්ද ප්‍රශ්නෙට නෙමෙයි.
மத்திய வங்கி விடயத்திற்காகவோ பட்டலந்த விடயத்திற்காகவோ கைது செய்யப்படவில்லை என பல்வேறு இடங்களில் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்தனர். அவ்வாறு நடந்திருந்தால் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை பிரதிநிதித்துவப்படுத்த வந்திருக்க மாட்டார்கள் என்கின்றனர்.
එහෙම වුණා නම් ඒ අය රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා වෙනුවෙන් පෙනී ඉන්න එන්නේ නෑ කියලා. දැන් සිංහ මහත්තයා වෙනුවෙන් පෙනී ඉන්න එන්නේ නෑ කියලා.
இப்போது எதிர்காலத்தில் இதற்கு உண்மையில் என்ன நடக்கும்?
දැන් මොකක්ද ඇත්තටම මේවට වෙන්නේ ඉදිරියේදී?
පැමිණිල්ලක් ලැබුණේ මේ සිද්ධිය පිළිබඳව ඒ පැමිණිල්ලට අදාළව තමයි මේ නඩු කටයුත්ත සිද්ධ වුණේ.
இந்த விடயம் தொடர்பில் முறைப்பாடு கிடைத்தமையால் முறைப்பாட்டுடன் தொடர்புபட்டு வழக்கு முன்னெடுக்கப்படுகின்றது.
ලංකාවට යම්කිසි බලපෑමක් එල්ල විය හැකි ජාත්‍යන්තර ප්‍රජාව මේ වෙලාවේ ආණ්ඩුව පැත්තට බලපෑමක් එල්ල වෙන ආකාරයේ විවිධ ප්‍රකාශ මම දැක්ක නිකුත් වෙලා තිනවා.
இலங்கையின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு அறிக்கைகளை சர்வதேச சமூகம் வெளியிட்டதை கண்டோம். அவை அரசாங்கத்தின் மீது செல்வாக்கு செலுத்தப்படுவதாக கூறப்படுகின்றன.
මේ හරහා මේ සිදුවීමත් එක්ක ජාත්‍යන්තරව අපිට කිසිම බලපෑමක් නැද්ද?
இந்த சம்பவத்தால் ஏதேனும் சர்வதேச தாக்கம் உள்ளதா?
කිසිදු රාජතාන්ත්‍රිකයෙක් හෝ කිසිදු රාජතාන්ත්‍රික සංවිධානයක් මේ පිළිබඳව කිසිවක් එහෙම ප්‍රකාශ කරලා නැහැ.
இது தொடர்பில் எவ்வித ராஜதந்திரியோ அல்லது ராஜதந்திர அமைப்பினரோ எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை. தனிப்பட்ட நபர்கள் விடயங்களை கூறியுள்ளனர். இரண்டு தனிநபர்கள் அவ்வாறு கூறியுள்ளனர்.
පුද්ගලයෝ එක එක ඒවා කියලා තියෙනවා. පුද්ගලයෝ දෙන්නෙක්. ඒ පුද්ගලයෝ දෙන්න එච්චර ගණන් ගන්න ඕනේ නැහැ.
ஆகவே அந்த இரண்டு நபர்களையும் பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை.
එක පුද්ගලයෙක් මේ ජාතියම චෝදනාවක් තියෙන කෙනෙක්.
இந்த நாட்டிற்கு எதிராக குற்றச்சாட்டு காணப்படும் நபரே அவர்.
ඉතින් අද මුළු රටටම ලෝකෙටම පිළිගන්න පුළුවන්.
இன்று முழு நாடும் உலகமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சட்டம் அனைவருக்கும் சமமாகும்.
මුළු රටටම මුළු ලෝකෙටම පිළිගන්න පුළුවන්. නීතිය කාටත් සමානයි කියලා.
බැලූ බැල්මට විපක්ෂයේ සිටින සියලුම දෙනා සහ වෘත්තිකයන්, නීතිඥවරු මේ ආදී පිරිසක් එකතු වෙලා මේ එකම දේ කියනවා.
பார்க்கும்போது எதிர்க்கட்சியில் உள்ள அனைவரும் மற்றும் தொழில் வல்லுநர்கள், சட்டத்தரணிகள் ஆகியோர் ஒன்றிணைந்து ஒரு கருத்தினையே கூறுகின்றனர். இதனூடாக அரசாங்கத்திற்கோ அல்லது தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்திற்கோ எந்தவித பாதிப்பும் இல்லையா?
ආණ්ඩුවට නැත්නම් ජාතික ජන බලවේගයේ ප්‍රමුඛ ආණ්ඩුවට මේ හරහා බලපෑමක් නැද්ද? නිකන් බය වෙලා අඩියක් පස්සට ගත්තා වගේ එකක් නෙමෙයිද උනේ?
அச்சத்தில் ஒரு அடி பின்வாங்கியது போல் இல்லையா?
දූෂිතයෝ, වැරදිකරුවෝ, අපරාධකරුවෝ වෙනුවෙන් කට්ටිය එකට එකතු වෙනවා.
ஊழல்வாதிகள், தவறானவர்கள், குற்றவாளிகள் மக்களுக்காக ஒன்று சேர்க்கின்றார்கள்.
ඉතින් ඒක රටේ ජනතාවට හොඳ ප්‍රදර්ශනයක්. අපි නම් සතුටුයි.
எனவே இது நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல கண்காட்சியாக இருப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
හොඳ ප්‍රදර්ශනයක්. අපි නම් සතුටුයි.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, கடந்த பொதுத் தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட கட்சிகளின் பிரதிநிதிகள், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட மேலும் சில கட்சிகளின் பிரதிநிதிகள் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இன்று சந்தித்தனர்.
ஒன்றிணைவு எவ்வாறு உள்ளது? கூட்டமைப்பை உருவாக்கினீர்களா?
இல்லை இல்லை, நீங்கள் எப்போதும் கூட்டமைப்பை உருவாக்குள்ளீர்கள் என கேட்கின்றீர்கள். ஒடுக்குமுறை எதிர்கொள்ள எந்த ஒரு அரசியல் கட்சியோடும் எந்த ஒரு சிவில் அமைப்போடும் இணைந்து செயற்படுவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
அரசியல் ரீதியான கூட்டணியை தலைவர் விரும்பவில்லையா?
இல்லை, தலைவர் விரும்பவில்லை என்று கூறவில்லை. அவர் அனைவரது கருத்துக்களுக்கும் இணக்கம் தெரிவித்தார். நிச்சயமாக எதிர்காலத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் எமது எதிர்க்கட்சித் தலைவரும் ஒரே மேசையில் அமர்ந்து நாட்டு மக்களுக்கு உரையாற்ற வேண்டும் என்பதே எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் யோசனையாக அமைந்தது. தலைவர் அதற்கு விரும்பவில்லை என்று கூறவில்லை.
நாம் போட்டியிட்ட பொதுத் தேர்தலில் அந்த தேசிய பட்டியலுக்கான வாக்குகள் ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்கிய சிலிண்டருக்கே கிடைத்தது. ஆகவே இது அவர் பாராளுமன்றத்திற்கு வர மிகவும் சிறந்த சந்தர்ப்பம் என நான் நினைக்கின்றேன். சிலிண்டர் சார்பில் தேசிய பட்டியல் மூலம் இருவர் பாராளுமன்றம் சென்றுள்ளனர். அவர்களில் ஒருவர் விலகி அவருக்கு சந்தர்ப்பம் வழங்குவார்.
உங்களுக்கு கிடைத்துள்ள 2 பாராளுமன்ற ஆசனங்களில் ஒருவர் விலகி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பாராளுமன்றத்துக்கு செல்ல சந்தர்ப்பம் வழங்குவதான பேச்சுவார்த்தை உள்ளதா?
இல்லை, அத்தகைய பேச்சுவார்த்தை இடம்பெறவில்லை. இன்னமும் அத்தகைய எண்ணம் இல்லை. நாட்டின் தேவைக்கு அமைய எதிர்காலத்தில் அது தீர்மானிக்கப்படும்.
என்ன நடந்தது? கூறிவிட்டு செல்லுங்கள்.
சரி, எல்லாம் சரி.
ஏன் முகம் கோணுகிறீர்கள்? பேச்சுவார்த்தை தோல்வியா? சிரித்துக் கொண்டல்லவா சென்றீர்கள்? சிக்கல் ஏற்பட்டுள்ளதா?
இன்னமும் உள்ளே செல்லுகிறது.
කිසිම කැඩිල්ලක් නෑ.
தேர்தலை பேச்சுவார்த்தை எப்படி?
நான் தூங்கிவிட்டேன். அதிக உரைகளை கேட்க முடியவில்லை.
சஜித் இருந்தாரா?
இருந்தார், இருந்தார். அனைத்து கட்சித் தலைவர்களும் இருந்தனர். டயபெட்டிக் இருப்பதால் தூக்கம் வந்தது.
பொதுஜன பெரமுன வரவில்லை அல்லவா?
පොදු ජන පෙරමුණ අද සාකච්ඡාවට ආවේ නෑ මං හිතන්නේ.
பொதுஜன பெரமுன இன்றைய பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்று நினைக்கின்றேன்.
கோபமா?
නෑ, විරසකයක් නෑ.
கோபம் இல்லை.
ඊයේ උසාවිය ළඟට ඕන ආවනේ.
நீதிமன்றத்துக்கு அருகே நேற்றும் அவர்கள் வந்தார்கள் அல்லவா?
ඉතින් එක එක රාජකාරි තියෙනවා.
சில கடமைகள் இருக்கலாம்.
සමහර දවස්වලට අපිත් නොගිය අවස්ථා තියෙනවා.
சில நாட்களில் நாம் செல்லாத சந்தர்ப்பங்களும் உள்ளன.
බලමු බලමු මාස 6ක්
பார்க்கலாம். பதிவு திருமணத்துக்கு இன்னும் 10-7 மாதங்கள் செல்லலாம்.
7ක් යනවා සාමාන්‍ය රෙජිස්ට්‍රේෂන් එකට.
දැන් හරින් මනුස්සේම එනවට කැමති.
மணமகளும் மணமகனும் பொருந்துமாக இருந்தால் உறவினர்களின் ஜாதகத்தை பார்க்க தேவையில்லை.
මනමාලේ මනමාලයයි සෙට් නම් නෑදෑයන්ගේ පොරොන්දම් බලන්න ඕනේ නෑ.
சஜித் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ளார். மூன்று வேளையும் ரணிலை பார்க்க செல்கின்றாரே.
அந்த மனிதநேயம் எவ்வளவு சிறப்பானது.
பாராளுமன்றத்திற்கு வர சந்தர்ப்பம் அளிப்பது தொடர்பில் யோசனை முன்வைக்கப்பட்டதா?
அது அந்த கட்சிக்குரிய விடயமாகும். அதனை அவர்கள் தீர்மானிப்பார்கள்.
කාටද මටද?
ரணில் வருகின்றமை தொடர்பாக
எந்தவித பிரச்சனையும் இல்லை. எவருக்கும் அந்த உரிமை இருக்கின்றதல்லவா? ஒரு தடவையும் வந்தார். அவர் இரண்டாவது தடவையும் வருவாரா என பார்ப்போம்.